தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு vijay அவர்கள் வந்து அவருடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரான அம்பேத்கருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அவருடைய பிறந்த நாளில் இன்னைக்கு போய் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கார் வெளியே போயிட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அவருடைய ஆஃபீஸ்லேயே கொள்கை தலைவர்களுடைய சிலைகள்லாம் வச்சிருக்காரு. அங்கேயே வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திடுவாரு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் சோசியல் மீடியால நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடி ஒரு முறை I think கொள்கை தலைவர்களில் ஒருவரான பெரியாருடைய சிலைக்கு வந்து பெரியார் திடலுக்கே போய் மரியாதை செலுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போதான் வந்து வெளியே வர்றாருன்னு நம்ம பார்க்க முடியுது. இது சோசியல் மீடியாவில் ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் விமர்சனம் பண்ணீங்கல்ல, எல்லாருடைய விமர்சனத்தையும் vijay வந்து காது கொடுத்து கேட்குறாரு, அதனால தான் இப்போ சேஞ்சஸ்லாம் பண்ணிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்கிறாங்க. இப்போ அரசியல் களத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை, இம்பேக்டை வந்து ஏற்படுத்தும்? பொதுவாக வந்து மக்கள் மத்தியில் இன்னைக்கு அவர் வெளியே போனது அப்படின்றது என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் ஏற்படுத்தி?
இன்னைக்கு அம்பேத்கருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொன்னதுமே vijay பனையூர் ஆபீஸ்ல இருந்து தான் மரியாதை செலுத்துவாரு அப்படிங்கிற ஒரு தோற்றம் சிலருக்கு இருந்திருக்கலாம், இல்லை ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கலாம். அதான்ப்பா பண்ண போறாரு, அவர் எங்க வெளில வர போறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க. ஆனா இந்த முறையும் யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல, அதுவும் vijay போயிட்டு அந்த மரியாதை பண்ண நேரத்துல மற்ற தலைவர்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கல. எல்லாருமே அந்த 9-10 மணி போலதான் பொது இடங்கள்ல போயிட்டு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாங்க. vijay பண்ணதை ரெண்டு ஆஸ்பெக்ட்ல பாக்குறாங்க. ஒன்னு வந்து அம்பேத்கர் மணிமண்டபம், இல்ல கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலைன்னு சொல்லி சென்னை நகருக்குள்ள பிரதானமான இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் அம்பேத்கருடைய சிலைகளோ அல்லது நினைவிடமோ இருக்கோ அங்க போய் தான் தலைவர்கள் மரியாதை செலுத்துவாங்க. ஆனா அம்பேத்கருடைய சிலைகள் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க எல்லா ஊர்கள்லையும் பல இடங்கள்ல இருக்கும். அப்படி பார்க்கும்போது யாரும் கவனம் செலுத்தாத, உள்ள ஊடகங்களுடைய வெளிச்சம் கிடைக்காத ஒரு இடத்துல, ஒரு பாலவாக்கம் பகுதியில, ஒரு குடியிருப்பு பகுதியில் நடுவில் போயிட்டு சடனா காரை நிறுத்தி போய் மாலை போட்டு மரியாதை பண்ணிட்டு வராரு அப்படிங்கிறது, இந்த இடத்துக்கு கூட நான் வருவேன், என்னை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் எங்க இருந்தாலும் அம்பேத்கர் தான், அங்கதான் போய் பண்ணணும் இங்கதான் போய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லை அப்படிங்கிற நினைப்போட அவர் பண்ணியிருக்கலாம். இன்னும் சில பேர் விமர்சிக்கவும் செய்யறாங்க அதை. இவர் என்னங்க போற போக்குல ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ நின்று பண்றாரு, ஏன் அம்பேத்கர் மணிமண்டபத்துக்கு வரமாட்டாரா, பெரியார் திடலுக்கு போனாரு, அந்த மாதிரி அப்ப அம்பேத்கர் மணிமண்டபத்துக்கு தானே வந்திருக்கணும் அப்படின்னு கேட்கறவங்களும் கேட்கறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு சைடு தவெகவினுடைய நிர்வாகிகள் கட்சி ஆரம்பிச்சு இத்தனை, அதாவது ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருக்கு. இவ்வளவு நாள்ல வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து ஒரு தலைவருடைய சிலைக்கு மரியாதை செலுத்துறதோ அல்லது ஒரு ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறதோ பெரிய அளவுக்கு நடந்ததில்லை. ஆனா இன்னைக்கு vijay பாலவாக்கத்துல அம்பேத்கருக்கு மரியாதை பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி அம்பேத்கர் மணிமண்டபத்துல தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, கட்சியினுடைய பிற நிர்வாகிகள் எல்லாரும் அந்த இடத்துல ஒன்னா வந்து சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செஞ்சு அங்க வழக்கம் போல வந்து அம்பேத்கருடைய புகழை பாடக்கூடிய வகையில முழக்கங்களையும் எழுப்புனாங்க. இது வந்து ஒரு டிவிகே வந்து ஏதோ தனித்தனியா இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம, இல்லை நாங்க ஒரே அணியில இருக்கோம் அப்படிங்கிறத, ஒற்றுமையா இருக்கோன்றதை வெளிப்படுத்துற மாதிரி அவங்க பண்ணியிருந்தாங்க. பட் இதையெல்லாம் விட வெளியில இது எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சோசியல் மீடியால நான் சில விஷயங்களை பார்த்தேன். சில சமூக செயற்பாட்டாளர்கள் அவங்க சொன்ன கருத்துக்களும் சரி, வெளியில நம்ம பார்க்குற விஷயமும் சரி, பொதுவா வந்து எந்த ஒரு மிகப்பெரிய கட்சியா இருந்தாலும் சரி, இல்லை திராவிட இயக்கங்களா இருந்தாலும் தலைவர்கள் வந்து அம்பேத்கர் பிறந்த நாளுக்கோ இல்லை பெரியார் பிறந்த நாளுக்கோ மரியாதை செலுத்துவாங்க. தொண்டர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்காது, அந்த வேவ்லென்த் பெருசா இருக்காது. சில இடங்கள்ல ஒரு கடமைக்கு பண்ணிட்டு போவாங்க. பட் அதுவும் அம்பேத்கருடைய பிறந்த நாள் வரும்போது vijay katchi, அந்த vijay கட்சியை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு அம்பேத்கர் சிலைக்கு மரியாதை பண்ணது வந்து பல இடங்கள்ல எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ vijay வெளியே வந்தாலே அது வந்து ஒரு தலைப்பு செய்தியாக மாறக்கூடிய ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ நிறைய நேரங்களில் பார்த்தோம்னா அவர் வந்து திடீர்னு எங்கேயாவது போறாரு அப்படின்னாலே அதுக்கு ஒரு பெரிய மீடியா கவரேஜ் அப்படின்றது கிடைக்கும். இப்போ இன்னைக்கு வந்து அவர் இருக்க ஏரியா தான் அது, பாலவாக்கன்றது அவர் இருக்க ஏரியா தான். ரொம்ப ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தள்ளியெல்லாம் போய் அவர் வந்து மரியாதைலாம் செலுத்தலை. ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான், நீலாங்கரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். இப்போ அந்த இடத்துக்கு போய் அவர் மரியாதை செலுத்தியிருக்காரு. அப்போ யூஸ்வலாக கிடைக்கக்கூடிய அந்த மீடியா கவரேஜ், மீடியா அட்டென்ஷன் அப்படின்றது இன்னைக்கு அவருக்கு கிடைச்சதா?
இன்னைக்கு அவர் போகும்போது ஒரு சில ஊடகங்களுக்கு மட்டும்தான் அந்த தகவல் கசிய விடப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு 2 ஊடகங்கள் தான் போயிருக்கு. ஆனா விஜய்க்கு இருக்கிற பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, அங்க ஒரே ஒரு மொபைல் கிளிப்பு கிடைச்சாலும் அதை எல்லாரும் கேரி பண்ணிடுவாங்க, சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிரும். அதனால அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறதா தெரியல. ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னா, இப்ப அவர் ஒரு திட்டமிடப்பட்ட நிகழ்வா அதை நடத்தி குறைந்தபட்சம் ஒரு 50 பேரோட மாலை அணிவிக்கிறார் அப்படின்னா, இப்ப அவர் போயிட்டு அங்க அம்பேத்கருடைய கொள்கைகளை கடைபிடிப்போம், அம்பேத்கர் சொன்னதை ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு புசியானந்த் முழக்கமிட்ட மாதிரி vijay பண்ணாருன்னா அதனுடைய தாக்கம் சொசைட்டில பெருசா இருக்கும். அதை அவர் பண்ணியிருந்தா பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
இப்போ விஜயை பொறுத்தவரையில் ஒரு யங்ஸ்டர்ஸ், யங் லீடர்ஸ்க்கான ஒரு அஸ்பிரேஷன் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். இப்போ vijay எது பண்ணாலும் அவருடைய ஃபாலோவர்ஸ் வந்து அதை பண்ணுவாங்க. இர்ரெஸ்பெக்டிவாக அது காஸ்ட், ரிலீஜன் எதுவாக இருந்தாலும் vijay வந்து ஒரு பாப்புலர் ஃபிகர். இப்போ அவருக்காக தான் அந்த கட்சியில் எல்லாருமே தொண்டர்களே இருக்காங்கன்றப்ப அவர் எது பண்ணாலும் அதை இவங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. இல்லை அந்த மாதிரியான ஈக்குவலான ரெஸ்பெக்டை கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து vijay என்ன பேண்ட் ஷர்ட் போகிறாரோ அதவே பார்க்குறோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து வாங்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அப்ரோச் பார்க்க முடியுது. அப்போ vijay வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளை இன்னும் சரியாக ஒரு அரசியல் களத்தில் பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு வகையில் பயன்படுத்தியிருக்கணும் அப்படின்றது என்னுடைய பார்வையாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாள், அம்பேத்கர் பற்றி vijay இன்னும் கூட ஒரு பெரிய நிகழ்வு மாதிரி நடத்தி, எப்படி இப்தார் நோன்பு அவரே வந்து நடத்தினாரோ அதே மாதிரி அம்பேத்கரை சிறப்பிக்கக்கூடிய வகையில ஒரு பெரிய நிகழ்வு நடத்தி அந்த நிகழ்வுல வந்து அம்பேத்கரியத்துக்காக தொடர்ந்து செயல்படக்கூடியவர்களை கௌரவிச்சிருக்கலாம். இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகளை அவரை செஞ்சு பார்த்துருக்கலாம். பட் அது மாதிரி அவர் செய்யவே இல்லையே. இது வந்து ஒரு நம்ம கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தராக வச்சுட்டோம், வேற வழி இல்லை, நம்ம வெளியே போகல அப்படின்னா கிரிட்டிசிசம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை அணிவித்து நம்ம வந்து மரியாதை செலுத்தி அந்த நிகழ்வு அந்த நாளை நம்ம வந்து கடந்துடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரா?
அவருக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி விமர்சனங்கள் வந்துடும், அதனால இதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இல்ல அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பண்ணியிருக்காருன்றது இதை பண்ணும்போதே தெரியுது. இயல்பா எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். ஆனா அவங்க சைட்ல சொல்லக்கூடிய நியாயமாகவும் ஓரளவுக்கு அதை ஏத்துக்கக்கூடிய நியாயமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இப்ப அம்பேத்கர் மணிமண்டபத்துக்கே vijay போறாரு அப்படின்னா அவர் போய் அம்பேத்கருக்கு மாலை செலுத்துறதை விட அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும். அங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் அப்படி இப்படி நடந்தது அப்படின்னா அதுதான் அன்னைக்கு வந்து பெரிய விஷயமா மாறும்.
பட் இதை வந்து தொடர்ச்சியாக காரணமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இதை மக்கள் ஏற்றுப்பாங்களா? பொதுவாக வந்து இப்போ தொண்டர்கள் ஒரு சில பேர் vijay சொல்றதெல்லாம் கேட்பாங்க. பட் vijay யை ஒரு ஆதரிக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவங்க இதே காரணத்தை வந்து எல்லா நிகழ்வுக்கும் சொல்லிகிட்டே இருக்காங்களே, இதை எப்படி நம்ம ஏற்றுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வராதா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து vijay வெளியே வந்தாருன்னா அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும், அவரை வந்து ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணுவாங்க, அவரை வந்து நடக்க விட மாட்டாங்க, அவருக்கு இடையூறாக இருப்பாங்க, அவருக்கு பாதுகாப்பு சிக்கல்கள் வரும் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்களே. இதெல்லாம் வந்து எல்லா தலைவர்களுக்கும் எல்லா பிரபலத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தானே. அதை வந்து கடந்து வரணும் அப்படின்றது தானே முக்கியம். ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு தலைவராக அவங்கள நிரூபிச்சிட்டாங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து போயிருந்தானே.
இல்ல vijayக்கு இது பிரச்சனையா இருக்கும், vijayயை தள்ளி விட்டுருவாங்க, இல்லைன்னா vijayக்கு பாதுகாப்பு இருக்காது அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல அவங்க யோசிக்கிற மாதிரி தெரியல. vijay வருவதனால அங்க ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டத்துல ஒருத்தர் கீழே விழுவாரு, அடிப்படும், தள்ளுமுள்ளு ஏற்படும், அது ஒரு நெகட்டிவிட்டியா மாறும். இன்னொன்னு தொந்தரவா தான் இருக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப சென்னையில பெரும்பாலும் தலைவர்கள் சிலை இருக்கிறது எல்லாமே பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள்ல தான். அவங்களுக்கு மரியாதை செலுத்த போகும்போது இயல்பா ஒரு 10 பேரோ 15 பேரோ போய் மரியாதை செலுத்துறதுல தவறு இல்லை. ஆனா எல்லா அரசியல் கட்சிகளுமே நம்ம கெத்த காமிக்கணும், தலைவர் வராரு ஒரு 500 பேராவது வரலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சுத்துப்பட்டு ஏரியால இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வந்து டிராபிக்கை ஜாம் பண்ணி மரியாதை பண்ணா உண்மையிலேயே அந்த தலைவர்கள் கூட அதை விரும்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம யாருக்கெல்லாம் சிலை வைத்திருக்கிறோமோ அந்த தலைவர்கள் உயிரோடு இருந்திருந்தா நிச்சயமா அந்த மாதிரி ஒரு டிராபிக் ஜாம் ஆகுறதையோ இல்லை பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துறதையோ விரும்ப மாட்டாங்க. இன்னொன்னு ட்ரெடிஷ்னல் பாலிடிக்ஸ் அதுவா இருக்கு, அதனால நம்ம அதை கம்பேர் பண்ணி இவர் ஏன் பண்ணலான்னு யோசிக்கிறோம். ஒரு வகையில பார்த்தா vijay ஒன்று புதுசா ட்ரை பண்றாரு. நான் அந்த தலைவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்துறேன், என் கட்சிக்காரங்களும் செலுத்துவாங்க. அதை நான் ஏன் இன்னொருத்தருக்கு தொந்தரவு படுத்தி பண்ணணும்? நான் வந்தேன், அம்பேத்கருக்கு மரியாதை பண்ணேன், என் வேலையை பார்க்க போயிட்டேன். என் கட்சிக்காரங்க அம்பேத்கர் மணிமண்டபத்தில் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் என் கட்சிக்காரங்க பண்ணியிருக்காங்க. அதுல நான் போய் பண்ணும்போது தேவையில்லாம வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது. அதையே நானும் பண்றேன்னா நான் ஏன் அரசியலுக்கு வரணும்? அதை பண்றதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு நினைச்சிருக்கலாம்னு தோணுது.
இப்போ காலையில் அம்பேத்கருடைய பிறந்த நாள் நிகழ்வுக்கு வந்து மரியாதை செலுத்தினதை வந்து நீங்கள் பார்த்தீங்க. நிறைய பேர் வந்து அதனுடைய தொடர்ச்சியாக வெவ்வேறு இடங்கள்ல வந்து மரியாதை செலுத்திட்டு இருந்தாங்க.
இப்போ விஜயினுடைய இந்த செயல் இருக்குல்ல, அவர் போய் நேரடியாக போய் ஒரு இடத்துல போய் மரியாதை செலுத்தினது, அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே போய் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துறது, இதனுடைய தொடர்ச்சியான நிகழ்வு அரசியல் களத்தில் எப்படி எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ பொதுவாக வந்து இங்கே தலித் பாலிடிக்ஸை ப்ளே பண்ணுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பெரிய அளவில் ப்ளே பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு பெரிய வாக்கு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய இப்போ அந்த அமைப்புகள்லே அவங்களுக்கு தான் வாக்கு சதவீதம்ன்றது அதிகமாக இருக்குது. சென்னையிலேருந்து கடைக்கோடி கன்னியாகுமரி வரையும் அவங்களுக்கு வந்து தொண்டர்கள் பலம் அப்படின்றது இருக்கு. அப்படின்றப்ப அவர்களுடைய வாக்குகளை vijay சேதப்படுத்துவாரா?
இதுக்கு ஒரு சரியான உதாரணம் எதுவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால பார்த்தோம் அப்படின்னா vijay அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்ட ஒரு கிளிப்பிங், அந்த கிளிப்பிங்ல ஒரு பேக்ரவுண்ட் ஆடியோ ஓடுது. அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியை பெருமைப்படுத்தக்கூடிய வகையிலையோ இல்லது அம்பேத்கர் என்னெல்லாம் சொன்னாரோ அதுக்கு எதிரான விஷயங்களை அந்த பாட்டு சொல்ற மாதிரி ஒரு பாட்டுன்னு வைங்களேன். அதை வந்து பிஜிஎம்மா போட்டு யாரோ ஒருத்தர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது vijay கட்சியை சேர்ந்தவரா இருக்கலாம், இல்ல யாரோ ஒரு அனானியமஸ் பர்சனா இருக்கலாம், ஆனா தெரியல. ஆனால் அது எந்த அளவுக்கு ட்ரெண்ட் செய்யப்பட்டதுன்றதுலயே vijay வந்து எந்த அளவுக்கு கிரவுண்ட்ல இம்பாக்டை ஏற்படுத்துறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மாநாட்டுக்கு நான் போயிருந்தப்பவே பார்த்தேன், கொள்கை தலைவர்கள் ஒவ்வொருத்தரை பத்தி அவர் பேசும்போதும் இருந்த எழுச்சியை விட அம்பேத்கர் அப்படின்னு அவர் பேரை உச்சரிக்கும் போது இருந்த எழுச்சி வந்து மிக பெருசா இருந்தது. எப்படி வந்து ஒரு ஆடியோ லான்ச்சு இல்ல பெரிய பெரிய கூட்டம்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா vijay அஜித்னு சொன்னா அந்த ரசிகர்கள் வந்து சில நிமிடங்கள் அப்படியே கத்திக்கிட்டே இருப்பாங்களோ, அந்த மாதிரி ஒரு எழுச்சியை அங்க பார்த்தேன். அதுவா இருக்கட்டும். அதே போல இன்னைக்கு எந்த கட்சிகளிலும் இல்லாத அளவுக்கு மற்ற இடங்கள்ல பார்க்கும்போது பட்டியல் சமூக மக்கள்னு கிடையாது, அனைத்து பிரிவினரும், அது பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட இல்ல மைனாரிட்டிஸு, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு vijay சொல்லிட்டாரு, நான் தாவேக்கால இருக்கேன், இந்த கட்சியினுடைய கொள்கை தலைவர் அம்பேத்கர், அவருக்கு மாலை போடணும்னு சொல்லி எல்லாரையும் அங்க போக வச்சது இருக்குல்ல. அவர் விகடன் மேடையில எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணாரு. உண்மையிலேயே எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிறத vijay அவருடைய தொண்டர்களுக்கு ஏதோ ஒரு வகையில புரிய வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். சொசைட்டிக்கே ஒரு பாசிட்டிவான விஷயம்னு நினைக்கிறேன்.
இப்ப விஜயை பொறுத்தவரையில் அவர்களுடைய தொண்டர்களுக்கு எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்றத புரிய வச்சிருக்காரு. அவருடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரா வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப தமிழ்நாடு அரசியல் களம் அப்படின்றது பெரும்பான்மையான சமூகத்தினர் யாருக்கு வாக்களிக்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற போறாங்க. அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா இவங்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டிவ் ரோல் தான் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சி இரஸ்பெக்டிவ் ஆஃப் எந்த கூட்டணியில இருந்தாலும் இப்போ விசிகா மாதிரியான கட்சிகள் வந்து பிரதான கட்சியாக வரவே முடியாது. அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டிவ் ரோல், ஒரு அலைன்ஸ் பார்ட்னராக, ஒரு மைனர் அலைன்ஸ் பார்ட்னராக தான் இருக்க முடியும். அப்படின்றப்ப vijay வந்து அம்பேத்கர் முன்னிலைப்படுத்துவதால் தலித் சமூக மக்களுடைய வாக்குகளை பெறாருன்னு வச்சுப்போம். இப்போ அது இல்லாம அந்த கட்சியில மற்ற சமூகத்தினரும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்களை பொறுத்தவரையில vijay அஸ் அன் ஆக்டரா தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ vijay வந்து அவர் கிறிஸ்தவர் அப்படின்றதே வந்து அரசியல் களத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் நிறைய பேத்துக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல ஹெச் ராஜா இதுக்கு முன்னாடி மெர்சல் படம் அப்ப வந்து அவர் வந்து vijay கிடையாது இல்லைங்க, ஜோசப் vijay அப்படின்னு சொன்னப்பதான் வந்து நிறைய பேத்துக்கு விஜயுடைய தந்தை வந்து கிறிஸ்தவர், அவங்க அம்மா வந்து இந்து அப்படின்ற அந்த ரிலீஜியன் பெர்ஸ்பெக்டிவே அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கு முன்னாடி வரையும் விஜயை நம்ம வந்து ஒரு ஹீரோவாக தான் பார்த்துருக்கோமே தவிர ஒரு ரிலீஜியஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு ஐடென்டிட்டியாக நம்ம பார்த்ததே கிடையாது. அப்படின்றப்ப இப்போ விஜய்ன்ற ஒரு பெரிய ஹீரோ, ஒரு பிரபலமான ஒரு இன்ஃப்ளூயன்சர், பிரபலமான ஒரு நபருக்காக தான் அந்த கட்சியில எல்லாருமே இணைகிறாங்க. ஒரு இஸ்லாமியர் வந்திருப்பாரு, ஒரு தலித் வந்திருப்பாரு, இல்லை பெரும்பான்மையான சமூகத்திலேருந்து வந்திருப்பாங்க. இது மாதிரி ஒரு மிக்ஸ்டான குரூப் அங்கே இருக்கு. இப்போ அம்பேத்கரை அதிகமாக முன்னிலைப்படுத்துவதனால ஒரு பிரச்சனை அப்படின்றது வந்துடாதா?
அம்பேத்கரை முன்னிறுத்துவதனால அரசியல் ரீதியான தாக்கம் அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஆங்கிள்லையுமே அதற்கான தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். எப்படி அவர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கும் போது அதற்கு ஒரு பெரும் ஆதரவு தளம் இருக்கிறதோ, ஒரு சிலருக்கு அதை வேற ஒரு கோணத்துல பாக்குறவங்களும் இருக்காங்க. சரியா புரிந்து கொள்ளாதவர்களுக்கான பார்வை அப்படி இருக்கவும் செய்யுது. ஆனா நீங்க சொன்ன மாதிரி vijay அப்படிங்கிறவர் வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டவர், ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவர், லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸா இருக்கவங்க கூட இவர் நமக்கானவர்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அடையாளம் அவருக்கு இருக்கு. இருந்தாலும் ஓட்டு போடுறவங்க வந்து எல்லாருமே ஒரு ஃபெனாட்டிக்கா vijay என்கிற நடிகனை மட்டுமே பார்த்து ஓட்டு போட போறதில்லை. இந்த சமூகம் வந்து ஜாதியா நிறைய பிரிஞ்சிருக்கு. அப்படி அந்த ஜாதியானால் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அந்த இடத்துல ஒரு விளிம்பு நிலை மக்களுக்கான தலைவனா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க தான் இது வரைக்கும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அது கலைஞரா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், தற்போதைய முதல்வர் ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அந்த சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டின் கீழே எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டி இப்படி வந்து இங்க தமிழ்நாட்டினுடைய அரசியலை சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி கையாளணுமோ அப்படி கையாண்டிருக்கிறாங்க. அதே பாதையை தான் விஜயும் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அம்பேத்கரை தூக்கி பிடிப்பதனால அவருக்கு பொலிட்டிக்கலா வந்து அது கெயினா தான் இருக்கும்ன்றதுதான் கிரவுண்ட்ல பார்க்கும்போது தெரியுது. இது சில கட்சிகளுக்கு பின்னடைவை கூட ஏற்படுத்தலாம். அதே நேரத்துல வெறும் நான் அம்பேத்கருக்கு மாலை போட்டுட்டேன், இல்லைன்னா அம்பேத்கரை பத்தி புகழ்ந்து பேசிட்டேன் அப்படிங்கிறதுக்காகவே பெருமளவுக்கு மக்கள் ஆதரவு கிடைச்சிருமான்றதும் கேள்விக்குறிதான். களத்துல போய் இவர் நிக்கிறாரா, நாளைக்கு வந்து ஒரு சமூக ரீதியான பிரச்சனை ஏதாவது ஒரு இடத்துல வரலாம். அப்போ எந்த பக்கம் ஸ்டாண்ட் எடுத்தாலும் பிரச்சனையா இருக்கும். அது சரி தப்புன்னு சொன்னா ஒருத்தர் கோவம் வந்துடும், இன்னொருத்தர் சந்தோஷப்படுவாங்க. அப்ப அந்த மாதிரி நேரத்துல இவர் என்ன நிலைப்பாடு எடுக்க போறாரு? உதாரணத்துக்கு திருப்பரங்குன்ற இஷ்யூ சொல்லலாம். அதுல vijay அமைதியா அதை கடந்து போயிட்டாரு. ஆனா எல்லா நேரங்களையும் நம்ம அப்படி கடந்து போக முடியாது. அப்போ அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு? துணிச்சலா ஒரு முடிவு எடுக்கிறாரா? நான் இந்த முடிவு எடுக்கிறதுனால எனக்கு இந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு 1000 ஓட்டு போனாலும் பரவாயில்லன்னு முடிவு எடுத்தாருன்னா அவர் மக்கள் தலைவராக மாற வாய்ப்பு இருக்கு. இல்ல நம்ம இதை பண்ணா இவங்க ஓட்டு போட மாட்டாங்களோ, அவங்க கோவப்படுவாங்களோன்னு நினைச்சாரு அப்படின்னா லாங் டைம்ல அது பெனிஃபிட்டா இருக்காதுன்னு எனக்கு தோணுது.
விஜயை பொறுத்தவரையில ஒரு சந்தேக மனநிலையிலிருந்து அவர் வெளியே வரணும். அவருக்கு தீர்க்கமான ஒரு அரசியல் நிலைப்பாடு அப்படின்றது இருக்கணும். அங்கங்கே செயல் வடிவில் அவர் வந்து வெளிப்படுத்தினாலும் அது வந்து ஆக்ரோஷமாகவும் அது வந்து கன்சிஸ்டண்டாகவும் இருக்கா அப்படின்னா அதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அரசியலை பொறுத்தவரையில பொதுவாக வந்து ஒரு காஸ்ட்லி அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல் களத்துல வந்து 2026க்கு ஜஸ்ட் ஒரு 7-8 மந்த்ஸ் தான் இருக்கு அப்படின்றப்ப அவர் வந்து அரசியல் களத்துல எந்த அளவுக்கு தீவிரமாக தன்னுடைய நிலைப்பாட்டை, தன்னுடைய அரசியல் கொள்கைகளை எடுத்து வைக்கிறார் அப்படின்றது முக்கியமான ஒரு பெர்ஸ்பெக்டிவ். பொதுவாக வந்து விஜயை பொறுத்தவரையில அவர் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஆக்டர், அவர் வந்து ஒரு அதிகமான சம்பளம் வாங்கக்கூடியவர், தன்னுடைய கரியருடைய உச்சத்துல இருக்கக்கூடியவர் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அரசியல் கட்சி தொடங்கி 2026 தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு வர்றாரு அப்படின்னா அவருடைய அரசியல் வேலை, அவருடைய அசூரத்தனமான அரசியல் ஆசை அப்படின்றது எந்த இடத்துலயுமே வெளிப்படையாக நம்ம பார்க்கவே முடியல. அவர் ரொம்ப வந்து ஏதோ ஹைட் பண்ணி வச்சுக்கிற மாதிரியே இருக்கு. அவர் வந்து மக்கள் மத்தியில பேசணும், அவர் நினைக்கக்கூடிய விஷயங்களை வந்து வெளிப்படையா அவங்கள்ட்ட சொல்லணும். அப்படி சொல்லி அவங்களுடைய நம்பிக்கை பெறுவதில் தான் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கதா நான் பார்க்குறேன். மற்றபடி இதெல்லாமே வந்து ஒரு நாள் செய்தியாக ஊடகங்கள்ல பத்திரிகை செய்தியாக வந்து போகக்கூடிய நிகழ்வுகள் தானே தவிர பொதுமக்களுடைய நம்பிக்கை பெறுவது அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு அரசியல் நிலைப்பாட்டையும் அவர் எப்படி எடுக்க போகிறார். இப்ப திருப்பரங்குன்றம் நம்ம உதாரணத்துக்கு சொன்னோம். அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல வந்து இந்த சைடு நிக்கணுமா அந்த சைடு நிக்கணுமா அப்படின்ற அந்த குழப்பத்திலே அவர் வந்து எந்த சைடுமே நிக்காம போயிட்டார். அப்படி இல்லாம ஏதாவது ஒரு சைடு நிக்கணும், அந்த சைடு வந்து மக்களுக்கான ஒரு சைடாக இருக்கணும் அப்படின்றதான் பலருடைய எதிர்பார்ப்பு. அதை vijay செய்வாரா அப்படின்றது வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பார்க்கலாம்.
உங்களுக்கும் அரசியல் பார்வை ஆழமா இருக்கும். நீங்க விஜயினுடைய இந்த நகர்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.